அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Sun Directல சூப்பரான ஒரு ரீசார்ஜ் ஆஃபரை வந்து இப்போ தாங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ரீசார்ஜ் ஆஃபர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு வெறும் நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க. இது வந்து ஆறு மாதத்துக்கு அல்லது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மாதத்துக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து என்னென்ன சேனல்கள் அவங்க வந்து தராங்க, ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ரீசார்ஜ் ஆஃபர் வந்து யார் யாருக்கெல்லாம் எலிஜிபிலிட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை அப்டேட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நம்மளுடைய சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய Sun Direct பாக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபது நாட்களுக்கு மேலே விடுபட்டு இருந்தால், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய Sun Direct பாக்ஸை ரீசார்ஜ் பண்ணாமல் மூணு மாதத்துக்கு மேலே நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பாக்ஸுக்கு இந்த ரீசார்ஜ் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வந்து பண்ணிக்கலாங்க. நீங்கள் இந்த ரீசார்ஜை பண்ணணும் அப்படின்னா பக்கத்தில் உள்ள டீலரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் டேரெக்டாக ரீசார்ஜ் பண்ணிக்காங்க. நீங்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிபேல அமௌண்ட் போட்டு ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஆஃபர்ஸ் ரீசார்ஜ் எல்லாம் வந்து ஜிபேல வந்து ஷோ ஆகாது. இந்த ரீசார்ஜை நீங்கள் வந்து மாதம் மாதம் உங்களால் ரீசார்ஜாக கண்டிப்பாக எடுத்துக்க முடியாதுங்க. ஸோ அவங்களுடைய லாக்கிங் பீரியட் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஆறு மாதம் இல்லைனா வந்து பன்னெண்டு மாதத்துக்கு மட்டும்தான் எடுக்க முடியும். ஆறு மாதத்துக்கு தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ரூபாங்க. அதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெல் மந்த்துக்கு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வருதுங்க. இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் முப்பது வரைக்கும் கண்டிப்பாக செல்லுபடி ஆகுங்க. இதுக்கு முன்னாடி ஜாய் பேக்கேஜ் தாங்க ஆஃபர்ஸாக அவங்க வந்து கொடுத்துட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் பேசிக் பேக்கேஜே வந்து அறுபது நாள் விடுபட்ட வாடிக்கையாளர்களுக்கு மட்டுமே இந்த மாதிரி ஆஃபர் வந்து கண்டிப்பாக Sun Directஆல மட்டும்தாங்க கொடுக்க முடியும். வேற எந்த நெட்வொர்க்காலையும் கண்டிப்பாக கொடுக்கவே முடியாதுங்க. ஆஃபர்னாவே நம்ம Sun Direct மட்டும்தாங்க. இந்த ஆஃபரில் உங்களுக்கு வந்து தமிழ் பேசிக் பேக்கேஜ் தாங்க அவங்க வந்து கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வந்து தமிழ் பேசிக் பேக்கேஜுக்கு வந்து ரீசார்ஜ் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு வந்து அறுபது நாள் விடுபட்டிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆஃபரை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. பக்கத்தில் உள்ள டீலரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்காங்க. இதில் மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜி தமிழும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்துடும், விஜய் டிவியும் கண்டிப்பாக வந்துருங்க. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைகள் சேனல்கள்லாம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா எட்டு ஒம்பது சேனல் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து குழந்தைகள் சேனல் அதிகமாக கொடுக்குற நெட்வொர்க்குனா அது வந்து Sun Direct மட்டும்தாங்க. ஸோ மற்ற மூவிஸு, ஸ்போர்ட்ஸு, ஸோ இந்த மாதிரி சேனல்கள்லாம் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரீசார்ஜை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. பக்கத்தில் உள்ள டீலரை காண்டாக்ட் பண்ணி டேரெக்டாக நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்காங்க. நீங்களே வந்து ரீசார்ஜ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுடைய பணத்தை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு கண்டிப்பாக தேவைங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்காங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.